Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் இருபது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் இருபத்தி ஒன்று நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக இன்னைக்கு எபிசோடை வச்சு ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் வந்து தப்பிஸ்டாண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்தது. பல்லவி வந்து அவ பண்ண தப்பை வந்து அப்படியே மறந்துட்டாங்க. கண்ணை வந்து அப்படி ஒரு ஐடியா கொடுத்துருக்கான் அவங்க கம்பெனிக்காக. ஸோ அவள் அடித்ததையே மறந்து அவங்க வந்து இந்த ஐடியாவை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அவனை வந்து கண்ணை வந்து உருப்படவே மாட்டான், அவன்லாம் வந்து வேலைக்கே ஆக மாட்டான்னு சொல்லிட்டு இருந்தவங்களாம் வாயை புழக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்படி ஒரு ஐடியா கொடுத்துருக்கான். சாரி இண்டஸ்ட்ரியிலேயே வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு ஐடியா யோசிச்சிருக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்குது அப்படின்ட்டு இருக்க அதை வந்து ப்ரெசன்டேஷனை வந்து அவனே பண்ணட்டும், அவன் எப்படி யோசிச்சான், எதுக்காக யோசிச்சான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவனே சொல்லிட்டோன்னு அவங்க அப்பா வந்து முடிவு பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு இருக்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த விஷயத்தை அப்படியே விடுங்க. இன்னொரு விஷயம் இருக்குது. ஸ்ருதியை வந்து எப்படியாவது வந்து பார்க்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது காவியா இந்த வீட்டில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி யோசிச்சு அதை வந்து அர்ஜுன் கிட்ட வந்து சொல்றதுக்கு அர்ஜுன் வந்து எப்படியாவது நான் வந்து ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நீ வந்து காவியாட்ட பேசு அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்வதிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்ட்டுருக்க. ஸோ நாளைன்னு போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சாங்களா, அந்த கிளிம்ஸில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காவியாட்ட போய் நேரடியாக போய் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க எனக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க, நான் செய்ய தயாராக இருக்கேன்னு சொல்ல, அது வந்து ஹெல்ப்பு கிடையாது, வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் வந்து காவியாட்ட கேட்டிருக்கா பார்வதி. நீங்கள் நீங்கள் விஷா முடிகிற வரையிலும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் கூட தங்குறீங்களா, ஸ்ருதி வந்து சொல்கிறதுக்கு தயக்கப்படுறா, உங்களை மிஸ் பண்ணுறா, அது வந்து எங்ககிட்ட சொல்ல தயக்கப்படுறா, நாங்கள் கஷ்டப்படுவோன்ட்டு நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொன்னதில் அவங்களுக்கு அது வந்து ப்ளஸ் மாதிரி தான் வந்து இப்போ இருக்குது. ஏன்னா வந்து அவங்க இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அவளை வீட்டுக்கு கூட்டு வந்தால் பிரச்சனையாக தான் போகுது. விஸ்வநாதன் முதற்கொண்டு மொத்த ஃபேமிலியும் வந்து அவங்க வேணாம் அப்படி ஒரு முடிவே அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் வந்து அர்ஜுன் கூட்டிகிட்டு வரான் அப்படிங்கிறப்ப வந்து பெரிய பிரச்சனையாக போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து பிரச்சனை ஆகும். இருந்தாலும் சமாளித்து அவளுக்குன்னு ஒரு ரூமை அலாட் பண்ணி அவளை அங்கே தங்க வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை தாண்டி வந்து வித்தியாசமாக இப்படியெல்லாம் நடக்கிற சான்சஸ் இருக்கா அப்படின்னு ஏதாவது நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.